ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி மற்றொரு முறையாக
And again in the year twenty twenty-five, January twenty-fifth,
கடற்கரையில் அநேக ஜனங்கள் இருக்கிற வேளையிலே அடுத்தடுத்து மூன்று சுனாமி அலைகள், பெரிய அலைகள் எழும்பி வருகிறது.
when people are standing in the seashore area, God showed me three times the tsunami waves is rising.
அது வருகிறது நிமித்தமாக கடலோரத்தில் உள்ள இடங்களிலே தண்ணீர்கள் வருகிறது.
And due to this, in the seashore area, the water is coming out,
ஆனால் ஜனங்கள் அதிலிருந்து தப்பி ஓடி தன்னுடைய பாதுகாப்புக்காக ஓடிவிட்டார்கள்.
but people are escaping from that wave and running outside.
இப்ப இப்படிப்பட்ட காரியங்கள் லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே கடைசி பகுதியிலே சமுத்திரம் அலைகளும் முழக்கமாயிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது.
And this type of prophecy is mentioned in Luke chapter twenty-one, verse twenty-five. There will be roaring of the seas and the waves.
அதற்கு பின்பாக ஆண்டவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி
And after that, in the year twenty twenty-two, October twenty-second,
ஒரு பெரிய சுனாமி அலை எழும்பி வருகிறதை தேவன் அடியோனுக்கு காண்பித்தாங்க.
God showed me in the vision a very great highway of tsunami is arising.
இந்த சுனாமி அலையானது ஜனங்களுடைய உடைமைகளையும் அவர்களை அதாவது மரணத்துக்கு ஏதுவான பகுதிக்கு கொண்டு போகிறதையும் வீடுகள் சேதமடைவதையும் அதனாலே அங்கு இருக்கிற கரை ஓரங்களில் இருக்கிறவைகளை கார்கள் வாகனங்கள் இதில் இழுத்து கொண்டு கடலுக்குள் போகிறதையும் தேவன் என்ன செய்திருக்கிறாங்க, காண்பித்திருக்கிறாங்க.
God showed me in the vision very clearly that this tsunami, due to this tsunami, people are losing their belongings, people are losing their lives, and many things, that is the cars, the vehicles, and all the belongings of the people are taken under water and it is getting disappeared.
இது ஒரு பெரிய சுனாமி அலையை அப்படியே தேவன் காண்பித்தாங்க.
This is a great tsunami lay, a wave God showed me.
ரஷ்யாவின் கிழக்கு பகுதியான கம்சட்கா தீபகற்பத்தில் எட்டு புள்ளி ஏழு ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனையடுத்து ரஷ்யாவின் குரில் தீவுகள் மற்றும் ஜப்பானின் வடக்கு தீவு பகுதியான கொகைடோவில் சுனாமி பேரலைகள் தாக்கியுள்ளன. ரஷ்யாவின் செவரோ குரில்ஸ் துறைமுக நகரம் சுனாமி அலைகளால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஹவாய், சாலமன் தீவு உள்ளிட்ட இடங்களிலும் மூன்று மீட்டர் உயரத்துக்கு மேல் சுனாமி அலைகள் எழுந்துள்ளன. ரஷ்யாவின் கிழக்கு பகுதியில் கம்சட்கா தீபகற்ப பகுதிக்கு கிழக்கு தென்கிழக்கில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் சுமார் பத்தொன்பது புள்ளி மூன்று கிலோமீட்டர் ஆழத்தில் இன்று காலை நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனையடுத்து ரஷ்யா, ஜப்பான் மற்றும் பசிபிக் கடலை ஒட்டியுள்ள நாடுகளுக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. மக்கள் உயரமான பகுதிக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். இதற்காக சைரன் ஒலிக்கப்பட்டது.